உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளை, பொதுக்காலம் வாரம் 33, நாள் வெள்ளி. முதல் வாசகம் திருவெளிப்பாடு இயல் 10, இறை வாக்கியங்கள் 8 முதல் 11 முடிய. முதல் ஏட்டு சுருளின் முத்திரையை செம்மறி உடைத்தார். இயல் 5-6. இப்போது மற்றொரு சிறிய ஏட்டுச் சுருளை உடைக்க யோவானுக்கு ஆணை தரப்படுகிறது. ஆண்டவருடைய திட்டத்தை ஒவ்வொருவரும் விரும்பி ஏற்க வேண்டுமென்பது இவ்வாசகத்தின் வழி வெளிப்படுகிறது. இறுதி தண்டனை. தன் வினை தன்னை சுடும் என்பது வழக்கு. அதன்படி நாம் செய்த நல்வினைகளுக்கு பரிசும் தீச்செயல்களுக்கு தண்டனையும் பெறுவது கடன். இங்கு கூறப்படும் சிறிய ஏட்டுச் சுருள் மக்களின் இறுதி முடிவு பற்றிய இறைவனின் வெளிப்பாடு எனலாம். எசேக்கியேல் நூலிலும் இக்கருத்து வருவதை காணலாம். மானிடா, நான் உனக்கு தருகின்ற இச்சுருளேற்றை தின்று உன் வயிற்றை நிரப்பு என்றார். நானும் தின்றேன். அது என் வாயில் தேனை போல் இனித்தது. எசேக்கியேல் 2:8-3. நம் எல்லோர் கரங்களிலும் இறைவன் இச்சுருளை தந்துள்ளார். நாமே நம்முடைய நற்செயல் தீச்செயல்களை இச்சுருளில் அன்றாடம் எழுதுகிறோம். நீ போய் வாங்கிக்கொள் 10:8, நீ இதை எடுத்து தின்றுவிடு 10:9 என்பதன் மூலம் நம் செய்கைகள் அனைத்திற்கும் நாமே பொறுப்பு. நம்முடைய கடமையையும் நம்முடைய பொறுப்பையும் நாம் தட்டி கழித்துவிட முடியாது என்பது பெறப்படுகிறது. நல்லனவே செய்து நற்செயல்களையே சுருளில் எழுதுவோமா, அல்லது அல்லனவே செய்து நம் தண்டனையை அச்சுருளிலே எழுதி கொண்டிருப்போமா? இனிப்பும் கசமும். வாழ்க்கையிலே வெற்றி காண வேண்டுமாயின் கடின உழைப்பு அவசியம். விளையாட்டு அரங்கிலும் சரி, வேலை பார்க்கும் இடத்திலும் சரி, அடுப்பங்கரையிலும் சரி, அம்பலத்திலும் சரி, உழைப்பு ஒன்றுதான் உயர்வை கொடுக்கும். இவ்வுழைப்பு துயரம் தரத்தான் செய்யும். இது உன் வயிற்றில் கசக்கும் 10:9.
எந்த துறையை எடுத்தாலும் இதுவே உண்மை. நம் கிறிஸ்துவ வாழ்விலும் கிறிஸ்துவை, அவருடைய மதிப்பீடுகளை, கட்டளைகளை முழு ஈடுபாட்டோடு பின்பற்றி வாழ விரும்பும் எவனும் துன்பம், துயரம் ஆகிய கசப்பு மருந்தை உண்டுத்தான் ஆக வேண்டும். மருந்து கசப்புத்தான், ஆனால் அது விளைவிக்கும் சுகமும் இனிமையானதன்றோ? முள் இல்லாத ரோஜா மலர் இல்லை. எனவே நம் நம்பிக்கை வாழ்வில் பிரமாணிக்கமாக இருப்பதால் வரும் துன்ப துயரங்களை விரும்பி ஏற்போம். கிறிஸ்துவின் மதிப்பீடுகளுக்காக தம் உயிரையை கொடுத்து வெற்றி வாகை சூடிய நம் முன்னோர்கள் அருளானந்தர், சவேரியார், தோமையார் முதலியோர் நமக்கு கலங்கரை விளக்கமாக அமைவார்களாக. கிறிஸ்துவ வாழ்வின் முடிவு இறைவனோடு அவரது மகிமையில் பங்கு பெறும் வெற்றி வாழ்வாகும். அது வாயிலே தேனை போல் இனிக்கும். 10:9. இனிமை மிக்க இந்த இறை வாழ்வு, மகிமை வாழ்வு, மாட்சிமை வாழ்வு என்றும் நம் கண்முன் இருக்க வேண்டும். முடிவு இன்பம் என்றால் வழியில் கொடுமை அந்த இன்பத்திற்கு நம்மை இட்டு செல்லும் பாதை என்றும். எனவே நாம் எது நினைப்பினும், எதை சொன்னாலும், எதை செய்தாலும் இறைக்கோணத்தின் அடிப்படையிலே அவை நிகழட்டும். நான் இவற்றை ஏற்கனவே அடைந்து விட்டேன் என்றோ நிறைவு எய்துவிட்டேன் என்றோ சொல்வதற்கில்லை. கிறிஸ்து இயேசு என்னை ஆட்கொண்டதற்கான நோக்கம் நிறைவேறுவதற்காக தொடர்ந்து ஓடுகிறேன். பிலிப்பியர் 3:12 என்ற பவுலடியாரின் வாக்கு நமக்கு வழித்துணையாக அமைய வேண்டும். நீங்கள் உண்டாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் கடவுளுடைய மாட்சிக்காகவே செய்யுங்கள். 1 கொரிந்தியர் 10:31 என்ற படிப்பினையையும், கடந்ததை மறந்துவிட்டு முன்னிருப்பதை கண்முன் நிறுத்தி பரிசு பெற வேண்டிய இலக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுகிறேன். பிலிப்பியர் 3:13 என்ற எடுத்துக்காட்டும் என்றும் நமக்கு துணை நிற்பனவாக. அப்போது இறைப்பணியும் பிறர் பணியும் நம் வாயிலே தேனை போல் இனிக்கும். நற்செய்தி லூக்கா இயல் 19 இறை வாக்கியங்கள் 45 முதல் 48 முடிய. எருசலேம் கோவில் யூத மக்களின் ஒற்றுமையின் சின்னம். இங்கு மட்டுமே ஆடு மாடுகள் அறுத்து பலி செலுத்தினர். பலிகளுக்கு வேண்டிய அனைத்தும் கோவில் முற்றத்திலேயே விற்கப்பட்டன. எனவே அங்கு என்றும் இரைச்சல்.
எனவே அங்கு என்றும் இரைச்சல். கோவில் வளாகம் சந்தை கடையாக காட்சியளித்தது. என் ஆன்மா ஆண்டவருடைய ஆலய முற்றங்களை விரும்பி தேடி சோர்ந்து போகிறது. ஆண்டவரே, உம் இல்லத்தில் வாழ்வோர் பேர் பெற்றோர் என்று புகழப்பட ஆலயம் இன்று வணிகத்தலமாக காட்சியளிப்பது கண்ட இயேசு சினம் கொள்கிறார். விற்போர் வாங்குவோரை விரட்டியடித்து தந்தையின் இல்லத்தை துப்புரவாக்கும் நிகழ்ச்சியே இன்றைய நற்செய்தி. கோவில் இறை பிரசன்னம். எருசலேம் கோவில் இறைவனின் பிரசன்னத்தை உணர்த்தியது. இதன் தூயகம் புனிதத்திலும் புனிதமான இடமென எண்ணப்பட்டது. திரையால் மூடப்பட்ட இப்பகுதிக்கு குருக்கள் மட்டுமே சென்று தூப ஆராதனை நடத்துவர். திருமுழுக்கரின் பிறப்பு அறிவிக்கப்பட்டது இந்த தூயகத்தில்தான். லூக்கா 2:13. 12 வயதில் காணாமற் போய் கண்டுபிடிக்கப்பட்ட பொழுது தன் தாயை பார்த்து, ஏன் என்னை தேடினீர்கள்? என் தந்தையின் இல்லத்தில் நான் இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று கூறிய பொழுது இயேசு இக்கோவிலின் புகழ் பாடுகின்றார். லூக்கா 2:49. இன்று தன் தந்தையின் இல்லம் கள்வர் குகையாக, கொள்ளையடிக்கும் வணிகர்களின் குடியிருப்பாக ஆக்கப்பட்டிருப்பதை எண்ணி மனம் குமுறுகிறார். கோவில் புனித தலம். நீ கட்டின இக்கோவிலில் எனது பெயர் என்றென்றும் விளங்கும்படி அதை புனிதமாக்கினேன். என் கண்களும் என் இதயமும் எந்நாளும் அங்கே இருக்கும். 1 அரசர் 9:3. 7 நாட்கள் பலிப்பீடத்திற்கென்று பாவக் கழுவாய் செய்து அதனை அர்ப்பணம் செய். பலிப்பீடம் தூய்மை மிக்கதாகும். பலிப்பீடத்தை தொடுவதெல்லாம் புனிதம் பெறும். விடுதலை பயணம் 29:37. என் இல்லம் மக்களினங்கள் அனைத்திற்கும் உரிய இறைமன்றாட்டின் வீடு என அழைக்கப்படும். ஏசாயா 56:7 என்ற இறை வாக்குகள் கோவில் புனித தலம், ஜெப வீடு என்பதற்கு சான்று கூறுகின்றன. இப்புனிதமான இடம் பேரம் பேசும் வணிக தலமாக, காணிக்கை பொருட்களை விற்கும் பெயரில் திருப்பயணிகளின் காசுகளை பங்கிட்டு கொள்ளும் பகற்கொள்ளை மையமாக மாறும் நிலை கண்டு பொறுமையே உருவான இயேசு சீற்றம் கொள்கிறார். இங்கு நம்மிடையே உள்ள திருத்தலங்களில் பக்தியை விட பணமே சிறப்பிடம் பெறுவதைக் கண்டு, என் வீடு ஜெப வீடாகும், நீங்களும் அதை கள்வர் குகையாக்கிவிட்டீர்கள் என்பாரோ?
பல ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்து வந்த தேவையற்ற வெளி ஆச்சாரங்களை இயேசு எதிர்த்தார். இதற்காக யூத தலைவர்கள் இவரை வெறுத்தனர். ஒழித்து கட்டவும் வழி தேடினர். இதற்காக இவர் போதிப்பதை நிறுத்தவில்லை. நாள்தோறும் கோவிலில் போதித்து வந்தார். 19:47. உண்மை கசப்பானது தான். சுட்டி காட்டப்படும் குறைகளை ஏற்றுக்கொள்பவர்கள் வெகு சிலர்தான். உண்மைக்கு என்றும் எதிர்ப்புகள் உண்டு. எனினும் பல்வேறு எதிர்ப்புகளுக்கிடையிலும் உண்மையை உரைத்திடல் கடமை என உணரும்போது கடுஞ்சொல் கூறியும் திருத்திட நான் முன் வருகிறேனா? அல்லது முகத்தாட்சிணியத்தால் முகஸ்துதி பாடி வாழ்கின்றேனா? கோவிலும் இறை வார்த்தையும். மக்கள் அனைவரும் இறைமகனின் வார்த்தைக்கு செவி சாய்த்தனர். எனினும் சிலர்தான் அவரது சீடர்களானார்கள். கிறிஸ்து இன்றும் போதித்து கொண்டுதான் இருக்கிறார். கோவிலில் அவரது வார்த்தையை கேட்கிறோம். வீட்டில் ஜெபக்கூடத்தில் திருவிவிலியம் படிக்கும் பொழுது அவரது போதனை நமக்கு எட்டுகின்றது. என் குரலுக்கு செவி கொடுங்கள், அப்போது நான் உங்களுக்கு கடவுளாய் இருப்பேன் என்ற சொற்களுக்கு செவி சாய்ப்போம். எரேமியா 7:23. என் வீடு ஜெப வீடாகும் என்று எழுதி இருக்கிறது, நீங்களும் அதை கள்வர் குகையாக்கினீர்கள் என்பதை மனத்தில் இருத்தி நம் ஜெப வீட்டை பரிசுத்த வீடாக, அருள் வீடாக எப்போதும் வைத்திருக்க ஆண்டவரிடம் வரம் வேண்டுவோம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.